ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் வகுப்பு இரண்டாம் இயல் வந்து பார்க்க போறோம். திங்கள் நிலவு, நிலவு தெரியும், திங்கள்னா நிலவு, கிழமையும் வரும். கொங்குனா மகரந்தம், கொங்கு மகரந்தம். அலர் அப்படின்னா மலர்தல். திகிரி, இதுல சிலப்பதிகாரத்துல வரும். திகிரின்றது ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரம். மாத்தி மாத்தி கேட்பாங்க, சிகரம் மலை காடுன்னுலாம் கேட்கலாம். பொற்கோட்டுனா கோட்டுக்கு பொன்மயமான சிகரம். மேரு அப்படின்றது இமயமலையை குறிக்கும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, மேரு இமயமலை. நாம நீர் அச்சம் தரும் கடல். அழி கருணை அழித்தல் அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தோட நூல்வெளி நூல் குறிப்பு. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். அவர் காலம் இரண்டாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம், நல்லா பாருங்க, முதல் காப்பிய நூல்னா சிலப்பதிகாரம். தமிழின் முதல் இலக்கண நூல்னாலும் சரி, முதல் நூல்னு கேட்டாலும் தொல்காப்பியம். காப்பியம்னதுமே தூக்கி தொல்காப்பியம் எழுதிடக்கூடாது, சிலப்பதிகாரம் தான் சரியான பதில். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு சொல்லுவாங்க. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். சிலப்பதிகாரம் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் கேட்பாங்க. அது என்னன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. கழுத்தில் சூடுவது, கழுத்தில் சூடுவது தார். பாருங்க நல்லா, கோவலன் வந்து மாதவிக்கு அணிவித்த மாலையை குறிக்கும். சரிங்களா? கதிரவனின் மற்றொரு பெயர், கதிரவனின் மற்றொரு பெயர் புதன் கிடையாது, ஞாயிறு தான் சரியான ஆன்சர், ஞாயிறு. திங்கள்னா சந்திரன். ஓகே. வெண்குடை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை வந்து பண்பு தொகை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் பிளஸ் கோட்டு, பொற்கோட்டு, பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கொங்கு பிளஸ் அலர். ஸ்பெல்லிங் பாருங்க, கொங்கு அலர் கிடையாது, கொங்கு அலர் கிடையாது. பாருங்க, கொங்கு அலர், இக்கு கட்டாயி ஆ ஜாயின் ஆகிரும், சேர்ந்து இக்கு பிளஸ் ஆ கான்னு வந்துரும். அதாவது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், அதாவது கூ ஊன்றது போயிரும். அதுக்கடுத்து உயிர் மேல் உடல் வந்து ஒன்றுவது இயல்பு. அந்த அந்த விதிப்படி இக்கு மட்டும் இருக்கும், இக்கு கூட ஆ சேர்ந்து காவா மாறும். அவன் பிளஸ் அலி போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல், இதான் சரியான பதில். அவன் அலி போல், ஆ வா நான் இன்னு கூட ஆ சேர்ந்து ஆ உயிர் உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அதுபடி இன்னு கூட ஆ சேர்ந்து நாவா மாறும், அவன் அலி போல். அடுத்து பாருங்க நயம். பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனைனா முதல் எழுத்து ஒன்னா வருது. போ போற்றுதும், போ போன்று, மே மேரு, மே மேல், ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாம் ஒன்னா வந்திருக்குல்ல, இது எல்லாமே மோனை. திகிரி தி, திரிதலான் தி, அவன் அ, அலிபோல் ஆ.
ஒரு பாடல் வரியில முதல் எழுத்து ஒன்னா வந்துச்சுன்னா அதை மோனை. இது பாருங்க, எடு எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகைனா இரண்டாம் எழுத்து. இங்கு திங்கள், இங்கு ரெண்டாவது எழுத்து. அதே மாதிரி கொங்கு, இங்கு ரெண்டாவது எழுத்து ஒன்னா வந்திருக்கு. அதனால போற்று பொற்கோட்டு, இதுலயும் பாருங்க இரு இரு ஒன்னா வந்திருக்கு. லா லா சேம், மா மா சேம். அப்ப இதெல்லாமே எதுகை சொற்கள். சிலப்பதிகார காப்பியம் எவ்வவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? சிலப்பதிகாரம் காப்பியம் வானிலா போற்றுதும் வானிலா போற்றுதும் அப்படின்னு வரும். அடுத்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் கதிரவன். அடுத்து வான்மலை போற்றுதும் வான்மலை போற்றுதும் வான்மலை வரும். திங்களை போற்றுவோம் திங்களும் வரும். திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் சந்திரனும் வரும். நாலு கொஸ்டின் பாருங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் டேஸ் மரபினை சார்ந்தவர், சேர மன்ன மரபை சார்ந்தவர்னு கேட்கலாம். இல்ல இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று டேஸ் கூறுகிறதுனா சிலப்பதிகாரம் பதிகம். நல்லா பாருங்க, பதிகம், சிலப்பதிகாரம் பதிகம் தான் சொல்லுது. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். எந்த மன்னர்னு கேட்பாங்க, சேரர் சோழர் பாண்டியர்னு. ஆன்சர் சேரர்னு எழுதணும். எந்த நூல் எதுல சொல்றாங்கன்னா சிலப்பதிகாரம் பதிகம்ல சொல்றாங்க. சென்னி என்பது டேஸை குறிக்கும். சோழன், சோழர் தான் சென்னி. திகிரி என்பது இதுல அருஞ்சொற் பொருளை பார்த்தோம். திகிரினா ஆணை சக்கரம்னு பார்த்தோம். சோ ஆன்சர் சக்கரம். இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தொல்காப்பியம் எழுதிடக்கூடாது, அது ஒரு இலக்கண நூல். எழுதுக. வானில் இருந்து, வானில் கூட்டல் இருந்து. சிலப்பதிகாரம் சிலம்பு பிளஸ் அதிகாரம். மாமலை மா பிளஸ் மலை. மே நின்று, இது பாருங்க இல் மேல் பிளஸ் நின்று. அங்கன் அம் பிளஸ் கண். அடுத்து பொறுத்துக. குடை, குடைனா என்னது? திங்கள், கம்பேரிஷன் அங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி சக்கரம், சக்கரம் ஞாயிறு. அருள், அருள் வந்து மலை. இந்த அதுல பண்ண சொல்லுவாங்கல்ல, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் வெண்ணிற குடை போல் அப்படின்னு கம்பேரிஷன்ல. அப்ப வந்து குடை வந்து திங்கள் கூட கம்பேர் பண்ணுவாங்க. திகிரி அப்படின்றது ஞாயிறு, அப்ப சக்கரத்து கூட கம்பேர் பண்ணுவாங்க ஞாயிறு சூரியனை. அருள் மலை போல் பொ- பொழிகிறவர் அப்படின்றதுனால அருள் மலை. நெக்ஸ்ட் காணி நிலம் வேண்டும். அந்த நெக்ஸ்ட் காணி அப்படின்றது நில அளவை குறிக்கும். காணி அப்படின்றது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி அந்த தலைப்பு. நூல்வெளி பார்த்தோம்னா இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் தான் இந்த நூலை எழுதியிருப்பாரு. அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரோட சுப்பிரமணிய சிவான்னு சொல்லுவாங்க, சுப்பிரமணியன்னு சொல்லுவாங்க. எட்டயபுர மன்னர் யார் வந்து இவருக்கு பாரதியின் பட்டம் வழங்கினார்னா எட்டயபுர மன்னர் வந்து பாரதி அப்படின்னு பட்டம் கொடுத்திருப்பார் இவருக்கு. சரி, தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும், இங்க பாருங்க ரைமிங்கா இருக்கு, மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னா பாரதியார்.
நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். இவரோட பாடல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. நிறைய இதழ்களும் எழுதியிருக்காரு. விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. இது எல்லாருக்கும் தெரியும். கேணி, கிணறு. சித்தம் இப்பதான் பார்த்தோம். சித்தம்னா உள்ளம். மாடங்கள், மாடங்கள் என்பதன் பொருள் வந்து மாளிகையின் அடுக்குகள். நல்லா பாருங்க, மாடங்கள் கூரைன்னு எழுதிடக்கூடாது. மாடங்கள் மாளிகைன்னு மட்டும் ஞாபகம் இருக்கும். அது மாளிகையோட அடுக்குகள். டிஎன்பிஎஸ்சிலாம் இது கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டிஎன் டென்த்லயும் இது கேட்டிருக்காங்க. மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள், இது பிரிச்சு அளிக்கிறது, இதெல்லாம் தெரியும். பண்பு தொகை. நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். இச்சு வரும் நடுவுல, வல்லின மிகும் இடம், முத்துச்சுடர். இது பாருங்க, நிலா கூட்டல் ஒளி, நில ஒளி, நில ஒளி. சுடர் போல பல பல பலன்னு இருக்கும் அப்படிங்க வச்சுக்கோங்க. முத்துச்சுடர் எப்படி இருக்கும்? பல பல பலன்னு என்ன இருக்கும்? நில ஒளி. தூய நிறத்தில் வெள்ளை வெள்ளையர்னு என்ன இருக்கும்? மாடங்கள் இருந்திருக்கு. சித்தம் மகிழிடம் உள்ளம் சந்தோஷமா இருக்க, தென்றல் காட்டு பட்டமே என்ன இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்ல, அதுதான். அதே மாதிரி மோனை சொற்கள்.
முத்து முன்பு மூ மூ வந்திருக்கு. பக்கத்து பக்கத்திலே பாப்பா, அங்கு அந்த அ ஆ, நிறத்தினாய் நிலத்தினிடையே நீ நீ. ஃபஸ்ட் லெட்டர் எல்லாம் ஒன்றா வந்திருக்கு. செகண்டு எதுகை சொற்கள் காணி கேணி, தென்றல் நன்றாய், இன் இன் ஒன்றா வந்திருக்கு. இந்த மாதிரி செகண்ட் லெட்டர் ஒன்றா வர்றதுக்கு பேர் வந்து எதுகை சொற்கள்.
நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுதல். இளமை பிளஸ் தென்றல், இளந்தென்றல் பண்பு தொகை. பத்து பிளஸ் இரண்டு பன்னிரெண்டு. பாருங்க, பன்னிரெண்டு எப்பயுமே இந்த மாதிரி நம்பரிங் வந்தா கரெக்டா பத்து இரண்டு அப்படின்னு பிரிச்சு எழுதணும். ஓகே. பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் பாரதியார். எந்த மன்னர்? எட்டயபுர மன்னர். அடுத்து பாரதியார் டேஸ் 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 நூல்களை இயற்றியுள்ளார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். காணி நிலம் என்னும் கவிதையின் நல்லா பாருங்க. காணி நிலம் வேண்டும், ஆசிரியர் பாரதியார். இன்பத்தமிழ் பாரதிதாசன். அடுத்து தூண். தூண்ன்றது எதை குறிக்கிறது? அழகு. மாடம் தூய நிறம், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். மாயம் மாடம்ன்றது தூய நிறம். நிலா ஒளி முத்துச்சுடர், கம்பேரிஷன்ல முத்துச்சுடர் நிலா ஒளி, இது தெரியாது. தூண் அப்படின்னா அழகு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அழகு. அடுத்து தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் பிளஸ் வெப்பம். வேதியுரங்கள், யூ வந்திருக்கு, அப்ப வேதி கூட்டல் உரங்கள். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். இங்க ஐ வந்திருக்கு, வரும்போது ஈ ஜாயின் ஆகும்போது ஈயா மாறும். யா யா ஈ கூட்டல் ஈயா மாறும். வழி பிளஸ் தடம், வழித்தடம், இத்து வரணும், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வழி கூட்டல் தடம், வழித்தடம், இத்து.
சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து துருவ பகுதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. ஆமா, ஏன்னா துருவ பகுதியில அந்த மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் வந்து அதிகமா இருக்கும். அது அதுவும் இல்லாம அது வந்து செட் ஆகாது சிட்டுக்குருவிக்கு அப்படின்னு. இம்பார்ட்டன்ட். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. ஆர்டிக் பெருங்கடலையே தாண்டி பறக்கும். அப்ப ஆர்டிக் ஆலா அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்தி முத்த புலவர். பிஜிடிஆர்பில கூட கேட்டிருந்தாங்க. பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர். வலசை போதல். வலசை போதலை பத்தி சொன்னவர் சத்தி முத்த புலவர். இங்க பாருங்க, இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் தட்ப வெப்பநிலை மாற்றம். தட்ப வெப்பநிலை மாற்றம். இது பாருங்க புக் பேக்கு. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம். இது எல்லாருக்கும் தெரியும். இயற்கையை காப்போம். டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். செயற்கை உரங்களை. வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் டேஸ் மிகுந்துள்ளது. தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை தான் குறைந்துள்ளது. கேட்பாங்க. நாங்க பாருங்க, இதுவும் ஒன் வேர்ட்ல கேட்கலாம். பறவைகள் எந்தெந்த காரணத்துக்கு இடம்பெயர்கின்றன? உணவுக்காக போகும், இருப்பிடம், தட்பவெப்பநிலை ஆல்ரெடி நம்ம படிச்சிட்டோம். இனப்பெருக்கத்துக்காகவும் பறவைகள் இடம்பெயரும். பாருங்க, வலசை போதலின் போது உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னா, தலையில் சிறகு வளர்தல். தலையில வந்து சிறகு வளர்க்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், இறகுகளின் நிறம் மாறும். உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஒரு வகை பறவையை வேறு வகை பறவை என்று கருதும் அளவிற்கு கூட சில நிறங்களில் மாற்றம் ஏற்படும். மூன்று, ஒண்ணு வந்து வலசையின் போதையின் போது வலசையின் போது பறவையின் தலையில் சிறகு வளரும், இறகுகளில நிறம் மாறும். அடுத்து உடலில் கற்றையாக கூட முடி வளரும். அப்ப இப்ப வந்து ஏதோ சேஞ்சஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு இடம் மாறிடுவாங்க. சிட்டுக்குரு குருவியோட வாழ்க்கை பற்றி பார்ப்போம். சிட்டுக்குருவி வந்து என்ன பண்ணும்? கூடு கட்டி வாழும் பறவை. கூடு கட்டும் போது டேஸ் கொண்டே இருக்கும், சத்தமிட்டு கொண்டே இருக்கும். கூடு கட்டிய பின் எத்தனை நாள்கள் வந்து பாருங்க, மூன்று டு ஆறு முட்டைகள் வரும் வடை இடும். கூடு கட்டிய பின் ஃபர்ஸ்ட் கூடு கட்டும். கூடு கட்டும் போது சத்தமிடும். சத்தமிடும் போது எத்தனை முட்டை விடும்? மூணு டு ஆறு முட்டைகள் இடும். எத்தனை நாட்கள் அடை காக்கும்னா பதினான்கு நாட்கள் அடை காக்கும். மூணு டு ஆறு முட்டைகள் விடும், பதினான்கு நாட்கள் அடை காக்கும். பதினஞ்சாவது நாளில் வந்து குஞ்சுகள் வெளிவரும். பதினைந்தாவது நாளில். துருவ பகுதிகளில் வாழாது. ஆல்ரெடி ஒன் ஒன் வேர்டுல பார்த்துட்டோம். இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடர், மேருன்னு பார்த்தோம். இமயமலை தொடரில் இருக்கும். எவ்வளவு? நாலாயிரம் மீட்டர். ஒன் வேர்ட்ல கேட்பாங்க. இமயமலையில எவ்வளவுனா நாலாயிரம் மீட்டர் முடிய இருக்குமா. அடுத்து தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன். தேனெல்லாம் சாப்பிடும் சிட்டுக்குருவிங்க பாருங்க. தானியங்கள் சாப்பிடும், இது தெரியும். புழு பூச்சிகள் சாப்பிடும் தெரியும். மலர் அரும்புகளும் இளந்தளிர்கள் இதெல்லாம் சாப்பிடும். குஞ்சுகள் என்னென்ன சாப்பிடும்னா சாஃப்டா இருக்க புழு பூச்சி இதை தான் சாப்பிடும். தாய் குருவி வந்து புழு பூச்சிகளை பிடித்து கொடுக்கும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் இது பாருங்க, வாழ்நாள் பத்து டு பதிமூன்று ஆண்டுகள். எப்படி ஞாபகத்தை வச்சுக்கோங்கன்னா, நம்ம ராமர் வந்து ஃபோர்டீன் பதினாலு வருஷம் வனவாசம் போவார்ல, அதுக்கு முன்னாடி கட் பண்ணிக்கோங்க. பத்து டு பதிமூணு வயசு முடிய சிட்டுக்குருவி வந்து வாழும். ஓகே, சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, வேகமாக பறக்கும். இதுல முக்கியமான ஒன் வேர்டுன்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, ஆ மூன்று டு ஆறு முட்டைகள் இடும், பதினான்கு நாட்கள் அடை காக்கும், பதினஞ்சாவது நாள் குஞ்சு பொரிக்கும். துருவ பகுதியில இருக்காது. நாலாயிரம் மீட்டர் வந்து என்ன இருக்கும்? இமயமலை தொடர்ல இருக்கும். சிட்டுக்குருவியோட ப ஆண்டுகள் வந்து பத்து டு பதினைந்து வருஷம்.
பிரித்தெழுதுக. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், செங்கோல் செம்மை கூட்டல் கோல், வடதிசை வடக்கு பிளஸ் திசை, இளந்தளிர் இளமை பிளஸ் தளிர், பறவை இனம் பறவை பிளஸ் இனம். நாராய் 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 என தொடங்கும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வலசை போதல் பற்றி பாடியவர் சத்திமுத்த புலவர் புலவர். நாராய் நாராய் என்னும் தொடங்கும் பாடலை பாடியவர் சத்திமுத்த புலவர். ஒன்பது உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து மார்ச் இருபது. ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது. பெரும்பாலும் வலசை போகின்றன டேஸ் நீர்வாழ் பறவைகளே. நல்லா பாருங்க, நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. ஒன்வேர்டுல கேட்பாங்க. ஆண் குருவியின் தொண்டை பகுதி டேஸ் இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிற. இது பாருங்க, சிட்டுக்குருவி டேஸ் நாட்கள் அடை காக்கும். பதினான்கு நாட்கள் சொன்னோம்ல, பதினான்கு நாட்கள் அடை காக்கும். பதினைந்தாவது நாள் வந்து குஞ்சு பொரிக்கும். அடுத்து டாக்டர் சலீம் அலியின் தன் வரலாற்று நூலுக்கு பெயர் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. சிட்டுக்குருவியை பத்தி பாடினவர் என்ன டாக்டர் சலீம் அலி. அவரோட அந்த நூல் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. இது கூட ரோபோ டூ இருக்குல்ல, அந்த மாதிரி டாபிக். அவர் அந்த ரோபோ டூ இருக்குல்ல, அந்த படம் மாதிரி டாபிக் இது. ஆர்டி காலா டேஸ் பயணம் செய்யும் பறவை இனம். எத்தனை கிலோமீட்டர் நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப லாங்கா பயன் பயணம் செய்யும் பறவை இனம் வந்து ஆர்டி காலா வந்து சொன்னாங்க. அதோட தூரம் பாருங்களேன், இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். இது கேட்பாங்க கண்டிப்பா, இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் பாரதியார். எல்லாருக்குமே தெரியும். காக்கை குருவி எங்கள் சாதி பாடியவர் பாரதியார். வெளிநாட்டு பறவைகளும் புகலிடமாக டேஸ் திகழ்கிறது தமிழ்நாடு. சி சிறகடிக்காமல் கடலை தாண்டி, சிங்க பாருங்க, சிறகே அடிக்காம கடலை தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. கப்பல் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, அது என்ன பண்ணும், ஊர்ந்துகிட்டே தானே போகும் கப்பல். அப்ப அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிறகடிக்காமல் கடலை தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. அடுத்த கொஸ்டின், கப்பல் பறவை தரையிறங்காமல் டேஸ் வரை பறக்கும். நானூறு கிலோமீட்டர். தரையிறங்காம மேலேயே பறக்குமா? நானூறு கிலோமீட்டர் பாருங்க, நானூறு கிலோமீட்டர். கப்பல் பறவை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கப்பல் கூழை காடா, கடற்கொள்ளை பறவை. கடற்கொள்ளை பறவை, கப்பல் கூழை கடா. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்த லெசன் கிழவனும் கடலும். இதுல ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு. ஒண்ணு, கிழவனும் கடலும் என்னும் புதினம். இது என்னதுன்னா புதினம், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கிழவனும் கடலும் புதினத்தின் ஆசிரியர் இப்ப கூட கேட்டிருந்தாங்க பிஜிடிஆர்பில, எர்னஸ்ட் ஹெமிங்கே. பாருங்க, முதல் எழுத்துக்களும் சார்பெழுத்துக்களும். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும் சார்பெழுத்துக்கள். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். கூற்றினை ஆராய்க. ஆயுத எழுத்து பற்றி மூன்று புள்ளிகளை உடையது. கரெக்ட். வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம். இதுவும் கரெக்ட். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் கரெக்ட். தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். கரெக்ட். தனித்து இயங்கும்.
தனித்து இயங்காது. அக்கனா வந்து தனித்து இயங்காது. ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. ஸோ நாலு ராங்கு, மீ நான்கு மட்டும் தவறு. பின் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களுக்கு பேரு சார்பு எழுத்துக்கள். டேஸ் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாகவே இவை வருகின்றன. முதற் காரணம். ஸோ முதல் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் டேஸ் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலி சவுண்டு வந்து உயிரும் மெய்யும், மெய்யும் உயிரும் கலந்து இருக்கும். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது ஆயுத எழுத்து. டேஸ் தனித்து இயங்காது ஆயுத எழுத்து. உயிரெழுத்துக்கள் தெரியும் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. சேர்த்து எழுதுக. சார்பு பிளஸ் எழுத்து சார்பெழுத்து, முதல் பிளஸ் எழுத்து முதல் எழுத்து, உயிர் பிளஸ் எழுத்து உயிர் எழுத்து, மெய் பிளஸ் எழுத்து மெய் எழுத்து, குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம் குற்றியல் உகரம். இது குற்றியல் இகரம் போட்டிருக்காங்க. இது குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம் வரும். உயிர்மெய் உயிர் பிளஸ் மெய், தனி நிலை தனி கூட்டல் நிலை, முப்புள்ளி மூன்று பிளஸ் புள்ளி. இது பாருங்க, முற்று மூ பிளஸ் புள்ளின்னு எழுதிடக்கூடாது. முப்புள்ளி மூன்று மூன்று பிளஸ் புள்ளி. உயிரளபடை உயிர் பிளஸ் அளபடை. ஐகார குறுக்கம் ஐகாரம் பிளஸ் குறுக்கம். கடல் என்னும் சொல் தரும் சொல் கேட்கிறாங்க. கடல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் நேமி, வேலம், ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை. பறவை ரா பாத்துக்கங்க, பறவைனா கடல். வேலம், ஆர்கலி, உததி, அத்தி, திரை, நரலை, சமுத்திரம். தொடர்களை பிரித்து இரண்டு தொடர்களாக எழுதுக. பல நாட்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. பல நாள்களாக மழை பெய்யவில்லை, பயிர்கள் வாடின. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். கபிலன் வேலை செய்தார், களைப்பாக இருக்கிறான். வேலை செய்தான், களைப்பாக இருக்கிறான். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இலக்கியா இனிமையாக பாடினால் பரிசு பெற்றாள். பொருத்தமான சொல் பாருங்க. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு இப்பதானே சொன்னேன் பறவை என்று பெயர். எந்த ரா போடணும்? இந்த சின்ன ரா போடணும். பறவை. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக எந்த ரா போடணும்? சின்னரா. உரை உரை சின்னரா போடணும். உரை. இந்த உரைன்றது அந்த உரை மேல் முகைவரின்னு சொல்லுவோம்ல, அதுதான் கவருக்கு மீனிங். முத்துத்தம் டேஸ் பனி. இந்த பனி இந்த மூணு சுழி நான் போடணும். இது வந்து பனி காலத்தை குறிக்கும். முத்துத்தம் பனி காரணமாக ஊருக்கு சென்றார். கலைமகள் கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். சிறப்புலகரம். இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். இப்ப ராங்கா இருக்குது, எப்படி கரெக்டா எழுதணும்னா சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ரீஅரேஞ்ச் பண்ணணும். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. மிகப்பெரியர் சாண்டியாகோ மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம், இங்க பாருங்க, இந்தியாவின் பறவை மனிதர், பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஒரு பாக்ஸ் கொடுத்து கேட்பாங்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை, முதல் எழுத்து முப்பது, உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு பிளஸ் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தமா முப்பது. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. சத்திமுத்த பல புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாரை. ஏன்னா நாரையாய் நாரையாய் தான் ஸ்டார்ட் ஆகும், செங்கல் நாரை. பாரதியார் டேஸ் வேண்டும் என்று பாடுகிறார். காணி நிலம் வேண்டும் அப்படின்னு பாடுவாரு.
ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை அகேனம் முப்பாற்புள்ளி முப்புள்ளி. நிற்க அதற்கு தக. கலைச்சொல் பாருங்க. கண்டம் கான்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட். நல்லா பாத்துக்க, தட்பவெப்பநிலைனா கிளைமேட். வெதர்னா வானிலை. வலசை மைக்ரேஷன். புகலிடம் சாங்சுவரி. புகலிடம் சாங்சுவரி. புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு.
இயல் ஒன்று இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.